G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுஷோட ஐம்பதாவது திரைப்படமான ராயன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய பிளாக் பஸ்டர் மூவியாவே தனுஷ்க்கு அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் வந்த தனுஷ் படங்கள்லயே ராயன் திரைப்படம் தான் முதல் நாள் அதிக வசூல் பெற்ற திரைப்படமா உருவாயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூ நடிச்சிருந்தாங்க. Like S J Suryah sir, Prakash Raj sir, Selvaraghavan sir, அப்புறம் வந்துட்டு காளிதாஸ் ஜெயராம், இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருந்தாலுமே வந்து தனுஷ் தான் வந்து டோட்டலா ஓவராலா இந்த படத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தாரு. ஏன்னா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். அண்ட் அது மட்டும் இல்லாம தனுஷுக்கு ராயன் படத்துல ஜோடி இல்லை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு வருத்தம். குறிப்பா வந்து தனுஷ் ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. அடடா இந்த படத்துல தனுஷுக்கு ஒரு பாட்டு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணவங்களா இருக்காங்க. பட் அதெல்லாம் ஓவர் கம் பண்ற மாதிரி ராயன் படத்துல மற்ற ரெண்டு பாடல்கள், உசுரே அந்த பாடலா இருந்தாலும் சரி, வாட்டர் பேக்கெட் சாங்கா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பாடல்களுமே வந்து இப்போ வந்துட்டு மக்கள் மத்தியில இந்த பாடல் வந்து ஒலிக்காத நாளே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்த பாடல் வந்து அவ்வளோ ஹிட்டான சாங் அமைஞ்சிருக்கு.
மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா.
ஸோ இதெல்லாம் ராயன் படத்தை பத்தின விஷயங்கள். இந்த படத்தை நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். அண்ட் இந்த படம் இது வரைக்கும் நூற்றி ஐம்பது கோடி வசூல் செஞ்சிருக்கு உலக அளவுல. ஸோ இது வந்து அஃபிஷியலா சன் பிக்சர்ஸ்ல இருந்து வெளிவந்த ஒரு தகவல். அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இயக்குனர் வெற்றிமாறன் இப்போ சமீபத்துல ஒரு பேட்டியில தனுஷை பத்தி ஒரு நிருபர் கேட்ட கேள்விக்கு ரொம்பவே அழகா பதில் சொல்லியிருந்தாரு. Dhanush as actor yeah Dhanush as a director, இதுல எந்த தனுஷ் பெஸ்ட் அப்படின்னு சொல்லும் போது வெற்றிமாறன் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, தனுஷ் வந்து பாத்தீங்கன்னா இயல்பாவே இயக்குனர்களை சுற்றி வளர்ந்தவர். அதாவது அவருடைய தந்தை ஒரு இயக்குனர், சகோதரர் ஒரு இயக்குனர். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தனுஷுக்கு வந்து புத்திசாலித்தனமும் அதே மாதிரி எளிதாக கற்றுக்கொள்ளும் அந்த திறமையும் தனுஷ்க்கு இருக்கு. ஸோ அதனால தன்னோட தந்தையை பார்த்தும் தன்னுடைய சகோதரரை பார்த்தும் அவர் வந்து இயக்குனர் ஆக வேணும் அப்படின்றது ஆசையில நிறைய விஷயங்களை அவர் கத்துக்கிட்டு ராயன் திரைப்படத்தை அவருடைய முழு திறமையையும் முழு உழைப்பையும் கொடுத்திருக்காரு. ஸோ எனக்கு வந்து தனுஷ் ஆக்ஸ் ஆக்டரா தான் பிடிக்கும். ஸோ வெற்றிமாறன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு தனுஷை ஒரு ஆக்டராகவும் பிடிக்கும் அண்ட் ஒரு இயக்குனராகவும் அவரை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் அவருடைய உழைப்புக்கு நான் ஒரு பெரிய ரசிகன் அப்படின்னு வெற்றிமாறன் வந்து இவ்வளோ அழகாக தனுஷை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி வடசென்னை படத்தோடைய பார்ட் டூவை பற்றி கேட்கும் போதும் கூடிய விரைவில் வரும் அப்படின்னும், அண்ட் இப்போ வாடிவாசல் திரைப்படத்திலும் கூடிய விரைவில் அந்த படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அடுத்தடுத்து வெற்றிமாறனுடைய நிறைய படங்கள் வரவிருக்கு. அண்ட் அதே மாதிரி தனுஷும் வந்து பார்த்தீங்கன்னா குபேரா திரைப்படத்துல ராஷ்மிகா மந்தனா அவங்களுடைய ஷூட்டிங்கும் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். ஸோ அடுத்தடுத்து இவங்க ரெண்டு பேரோட அப்கமிங் ஃபிலிம்ஸோட அப்டேட்ஸ். இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் தமிழ்ல கஜினி, ரமணா, துப்பாக்கி, கத்தின்னு இந்த மாதிரி நிறைய வெற்றி படங்களை கொடுத்தாரு. அதே மாதிரி ஹிந்திலையும் கஜினி படத்தை கஜினின்ற பேர்ல அமீர்கான், அசின் இவங்கெல்லாம் வச்சு அந்த படத்தை எடுத்தாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ கொஞ்ச நாளா ஏ ஆர் முருகதாஸ் சார் படம் வந்து வரதில்லை. ஏன்னா அவருடைய ஃபேன்ஸ் வந்து அவருடைய ஸ்க்ரீன் பிளே, அவருடைய கதை, திரைக்கதையெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்றாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு அழகான அப்டேட்ஸ் வந்து அவர் தரப்புல இருந்து அவர் ஃபேன்ஸுக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, நமக்கு முன்னாடியே தெரியும் சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்கிற அந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் சார் தான் இயக்குறாரு. ஸோ அந்த படத்தோடைய படப்பிடிப்பு வந்துடைய இறுதி கட்டத்துல இப்போ அந்த படத்தோட படப்பிடிப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து ஏஆர் முருகதாஸ் சார் வந்து சல்மான் கானை வச்சு ஒரு படத்தை வந்து இயக்க போறதா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து அண்ட் அந்த படத்தோட ஷூட்டிங்குமே வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அடுத்த கட்ட ஷூட்டிங் வந்து தொடங்க இருக்கிறதாகவும் இந்த ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் இந்த ஷூட்டிங் ஷெட்யூல் இருக்க போது. அண்ட் இதுல வந்துட்டு சல்மான் கான் இரண்டு வேடங்களை நடிக்கிறாரு. அண்ட் அவரோட சத்யராஜ் சார், ராஷ்மிகா மந்தனாட்டு ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே, நடிகர் நடிகைகள் பட்டாளமே இந்த படத்துல இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முழுக்க முழுக்க ஆக்ஷன் படமா வந்து இப்போ சல்மான் கானோட படத்தை வந்து இயக்கிட்டு இருக்காரு ஏ ஆர் முருகதாஸ். அண்ட் இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட பத்தாயிரம் டம்மி கை துப்பாக்கிகளையும் புல்லட்ஸையும் ஆர்டர் பண்ணியிருக்கிறதா வந்து அந்த படக்குழு தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் அப்படிங்கிறதுனால செட்ஸுமே ரொம்ப பிரம்மாண்டமா அமைச்சு அண்ட் அதுல வந்து பாம் பிளாஸ்ட் ஆகுற மாதிரியும் சரி, இல்லை கார் வெடிக்கிற சீன்ஸா இருந்தாலும் சரி, எல்லாமே ரியலா தத்ரூபமா இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாமே ஒரிஜினலா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா. அண்ட் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, சல்மான் கான் டுவல் ரோல் அப்படிங்கிறதுனால இந்த படத்துல வரக்கூடிய ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே நான் தான் பண்ணுவேன், எனக்கு எந்த விதமான டூப் யாருமே தேவை கிடையாது. மேக்சிமம் சல்மான் கான் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டன்ஸ் எல்லாமே அவர் வந்து நேச்சுரலா பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாரு. ஸோ இப்போ அதனால இந்த படத்துக்கு இன்னும் வந்துட்டு அவர் மெனக்கெட்டு தன்னுடைய உழைப்பெல்லாம் கொடுத்து இந்த படத்துல வந்து அவர் நடிச்சிட்டு இருக்கிறதா வந்து படக்குழு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து ஏ ஆர் முருகதாஸ் சாருடைய இரண்டு படங்களும் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ பேக் டு பேக் தமிழ்லையும் சரி ஹிந்திலையும் சரி இந்த படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. சல்மான் கான் திரைப்படம் ஒரு pan India movie, pan India மூவில அது ஒரு பேன் வேர்ல்டு மூவி. ஏன்னா எல்லா மொழிகளையும் அந்த படம் வந்துட்டு டப் செய்யப்பட்டு ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு படக்குழு சொல்லியிருக்காங்க. ஒரே நாளை குறி வச்சு மூணு தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் அந்த மூணு படங்களுடைய வசூல் நிலவரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி, அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு விக்ரம் நடிச்சு ரஞ்சித்தோட இயக்கத்துல thangalaan படமும், அஜய் ஞானமுத்து இயக்கத்துல அருள்நிதி நடிப்புல Demonte colony part two and அதே மாதிரி கீர்த்தி சுரேஷோட நடிப்புல வெளிவந்த ரகுதாத்தா திரைப்படம், இந்த மூன்று திரைப்படங்களுமே ஒரே நாள்ல திரைக்கு வந்தது. அண்ட் இதுல முதல்ல நம்ம thangalaan படத்தை பத்தி பார்ப்போம். ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில ஆஹ் பெரிய விளம்பரம் செய்யப்பட்டு ஆஹ் இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்ல இருந்து இந்த படத்தோட ப்ரெஸ் மீட், இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் போஸ்டர் ரிலீஸ் ஆகுறது, படத்தோட பேர் வர்றது, இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்து தங்கலானுக்கு வந்து அண்ட் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைக்கே வந்து மக்கள் மத்தியில கிரியேட் பண்ண திரைப்படம். அது இல்லாம பா ரஞ்சித் படங்களுமே மக்கள் வந்து இப்போ வந்துட்டு ஆர்வமா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த படத்துல எந்த மாதிரியான ஒரு அரசியலை வந்து ரஞ்சித் பேச போறாரு அப்படிங்கறது பாக்குறதுக்கு மக்களுமே ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஸோ thangalaan படத்திற்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. முதல் நாள் அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது மக்கள் வந்து ரொம்பவே ரசிச்சாங்க. அண்ட் அடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சவுண்டு பிரச்சனை அண்ட் கொஞ்சம் சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால வந்துட்டு படத்துடைய வசூல் வந்து லைட்டா குறைய ஆரம்பிச்சுது. பட் இருந்தாலுமே விக்ரமோட நடிப்பு அண்ட் மற்ற ஆக்டர் ஆக்ட்ரஸோட நடிப்பு எல்லாமே பெருசா பேசப்பட்டுச்சு. அண்ட் இந்த படம் பாத்தீங்கன்னா மொத்தமா நூற்றி ஐம்பது கோடி இந்த படத்திற்கான செலவு. ஆனா பாத்தீங்கன்னா முதல் நாள் வசூலே வந்துட்டு இருபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல மட்டுமே இந்த படத்துக்கு கிடைச்சிது. அண்ட் அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா விக்ரமோட இது வரைக்கும் அந்த படங்கள்ல முதல் நாள்ல வந்து அதிகமான வசூல் வாங்கினது இந்த திரைப்படம் தான் அப்படின்ற சாதனையுமே thangalaan வந்து கிரியேட் பண்ணிருக்கு. thangalaan திரைப்படம் பாத்தீங்கன்னா இந்தியாவுல முப்பத்தி நான்கு கோடி ரூபாயும் உலகம் முழுவதும் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயும் வசூல் செஞ்சிருக்கா படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் சினிமாவுல ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவியா வெளிவந்த திரைப்படம் தான் டிமாட்டி காலனி பார்ட் டூ. பொதுவாகவே நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் பேய்கள்லாம் ரொம்ப அழகா இருக்கும், கவர்ச்சி நடனம் ஆடும், இல்லைன்னா பழி வாங்குற கேரக்டர்ல வரும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்து பழகிட்டோம். ஆனா டிமாட்டி காலனி பார்ட் ஒன்னுமே ஒரு வித்தியாசமான கதைக்களம் தான். அண்ட் பார்ட் டூவுமே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பேயை வந்து அவ்வளோ ஒரு விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இந்த படத்துல பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ம- பார்த்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க. அண்ட் இந்த டிமாட்டி காலனி பார்ட் டூல வந்து அருள்நிதி, பிரியா பவானி சங்கர்லாம் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்துல ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம் இல்லை. பட் ஆனால் இதுல வந்து அவரோட ஸ்ட்ராங்கான ஒரு கதை இருந்ததுனால அடுத்தடுத்து மக்கள் வந்து விரும்பி இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோடைய கடந்த ஆறு நாட்கள், அதாவது ரிலீஸ் ஆகி இது வரைக்கும் இந்த ஆறு நாட்கள்ல இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க பதினெட்டு கோடியும் உலகம் முழுவதிலும் இருந்து இருபத்தி ஐந்து கோடியும் வசூலாகியிருக்கு. அடுத்து கீர்த்தி சுரேஷோட நடிப்புல வெளிவந்த ரகு தாத்தா திரைப்படம். இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு விளம்பரம் செய்யப்படலை. இதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து படக்குழுவே வந்து அந்த அளவுக்கு விளம்பரத்துல ஆர்வம் காட்டலன்னே சொல்லலாம். கீர்த்தி சுரேஷ் தான் ஒரு சில பேட்டிகள்ல இந்த படத்தை பத்தி பேசினதுனால ரகு தாத்தான்ற ஒரு திரைப்படம் திரையரங்குல ரிலீஸ் ஆக போகுதுன்றதே மக்களுக்கு தெரியப்படுத்துச்சு. இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் விளம்பரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம விளம்பரம் பண்ணாதான் அந்த படங்கள் மக்கள் மத்தியில போய் சேரும், அப்பதான் மக்கள் ஆர்வமா வந்து அந்த படத்தை பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த யுக்தி வந்து இப்போ கொஞ்ச நாளா கையாளப்படுது. அதுக்குதான் எல்லாரும் செலவு பண்ணி ஆடியோ லான்ச் வைக்கிறது, ப்ரெஸ் மீட் வைக்கிறது, இல்ல அந்த படத்துல நடிச்ச நடிகர் நடிகைகள்லாம் வந்து நிறைய சேனல்ஸ்க்கு போய் பேட்டி கொடுக்கறது, இல்ல அந்த படத்தை பத்தி ஏதாவது கான்ட்ரவர்சியான விஷயம் வந்து அதை பத்தி பேசுறது, அப்படி இந்த மாதிரியான விதத்துல அந்த படம் வந்து ப்ரமோட் செய்யப்படுது. ஸோ இதெல்லாம் ரகு தாத்தா திரைப்பட குழுவினர் செய்ய தவறிட்டாங்க அப்படின்ற பட்சம் தான் இப்ப பார்க்கப்படுது. பட் ரகு தாத்தா திரைப்படத்தை பார்த்த எல்லாருமே வந்து இது ஒரு நல்ல திரைப்படம், கண்டிப்பா மக்கள் பார்க்கணும் தான் சொல்றாங்க. ஸோ என்னதான் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இந்த படத்துக்கு இருந்தாலுமே வந்து இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆனதே நிறைய பேருக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் ரகு தாத்தா திரைப்படம் இரண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாயை வசூல் செஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்றேன்.